டேய், இந்த தடவை கரகாட்டத்தை சிறப்பா பண்றேன்டா.
ஆடல் மாடலண்டா.
ஆறாவன் ஆடல் பாடல் இல்லாம திருவிழாவா?
எது ஆளு பாலுமா? ஐயோ சும்மா கில்லு கில்லு இருக்க போகுது. வேற லெவல்ல பண்றோம்.
ஆமா கண்டிப்பா பண்றேன்டா. நிகழ்ச்சி வேற நிறைய வச்சு போட்டோம். ஆனா என்ன பைசா தான் கொஞ்சம் பத்தாது போல.
அதான் மாமா கடை இருக்க, அதான் நம்ம பைக் கடை சந்தில.
யாரா?
ஆமா வா, அவர்கிட்ட போய் கேட்போம். என்னடா போன் வேற அடிக்குது, அதான் பார்ப்போம்.
இந்த நேரத்துல வேற
ஹலோ, ஆ சொல்லுங்க சார். ஆ சார், கொஞ்சம் பக்கம் இந்த பக்கம் தள்ளி வந்துட்டோம். நான் உங்களுக்கு இந்த கரண்ட் லொக்கேஷன் அனுப்பிடுறேன் சார், அங்கே வந்துடுறீங்களா? ஆ okay right sir, okay okay.
ஏங்க இன்னும் இந்த டியூப் லைட்டே தான் தொடச்சுன்னு உட்காந்துருக்க போறீங்களா?
ஏன் என்ன பண்ண சொல்ற?
கடையில 5 லட்ச ரூபா முதலீடு போட்டுட்டு உக்காந்துருக்கீங்க, இந்த மாதிரி டியூப் லைட்டு தொடச்சிக்கின்னு. இப்ப கடைக்கிட்டே திறந்தாதானே?
ஏமா வியாபாரம் தாம்மா போக முடியும் கடைக்கு, வியாபாரமே ஆக மாட்டேது.
போய் ஏதாவது திறங்க, ஒண்ணு ரெண்டாவது வர்றது வரும். கோயில்ல வர திருநா வர வருது.
ஈஸியா சொல்லிட்டேன், அங்க போய் கடையில உட்காந்தா தான் அந்த வழி என்னன்னு தெரியும் உனக்கு. வியாபாரமே ஆக மாட்டேதுமா.
எதனா பண்ணுங்க, சொன்னா கேட்கறது கிடையாது.
இதோ இருக்காரா மாமா.
ஆமா, டியூப்லைட் தொடச்சிட்டு இருக்காரு. கடையை கூட திறக்காம கடையை சாத்திட்டு இங்க வந்து உட்காந்துருக்க வீட்டுல.
என்னம்மா
என்ன மாமா கடையாண்ட பார்த்தா ஆளவே காணா.
இல்லப்பா, கொஞ்ச நாளா வியாபாரமே இல்லை, அதனால 2 நாளா கடை சாத்தி வீட்டில் தான் இருக்கேன்.
ம் சரி மாமா, திருவிழா வச்சிருக்கோம்.
அப்படியாப்பா?
ஆமா ஆமா, ஒயிலாட்டம் மயிலாட்டம் கரகாட்டம் தூள் கிளப்புறோம்.
ஆ சந்தோஷம். ஆ அடே
ஆமா மாமா, வேற எவ்வளோ எழுதலாம்?
2000 எழுது.
2000மா? ஏய் நீ வேறப்பா.
அப்படின்னா 3000 போடு,
3000மா? ஏய் 2000மா நாக்கத்தள்ள நீ 3000ன்ற.
Sir courier sir.
அடடா சார், இங்கேயே வந்துட்டீங்களா? மாமா ஒரு நிமிஷம் மாமா, போய் வரேன்.
ஆ சரிப்பா.
சார் ஒரு ஓடிபி வரும் சொல்லுங்கள்.
நான் பார்க்குறேன் சார்.
ஓகே வரேன் sir.
Okay sir, okay, thank you sir.
என்னப்பா இது?
ஒன்றும் இல்லை மாமா, வீட்டுக்கு பொருள் தேவைப்பட்டது, அதான் ஆர்டர் பண்ணேன், வந்திருக்குது.
ஆ ஆ ஓ, ஆர்டர் பண்ணி வாங்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது சரி சரி.
ஏ டே குர்ரா, மாமாவுக்கு எவ்வளோன்னு கேட்டு எழுதி விடு.
ஏய் இருப்பா, என்கிட்ட காசுலாம் என்கிட்ட எதுவும் இல்லைப்பா.
என்ன மாமா உள்ளூருக்குள்ள இருக்க நீயே சப்போர்ட் பண்ணலைன்னா எப்படி?
பார்த்து போட்டு விடுவோமா?
ஏமா உள்ளூர்காரு கடை வச்சிருக்கிற, திருவிழானா நீ தான் மாமா சப்போர்ட் பண்ணணும்.
அதை தான்ப்பா நானும் சொல்றேன். உள்ளூர்காரன் 10 லட்சம் 15 லட்சம் போட்டு முதலீடு போட்டு கடை வச்சிருக்கேன். நீங்க வெளியில இது மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கினா எனக்கு யாருப்பா சப்போர்ட் பண்றது? என் வாழ்வாதாரம் எப்படி வரும்? நான் எப்படி உங்களுக்கு காசு கொடுப்பேன்?
உள்ளூர்காரன் மாமா மச்சான்னு சொல்றீங்களே தவிர, ஆனா இது மாதிரி பொருள் வாங்குறத காட்டலையப்பா. அதனால தான் 2 நாளா வியாபாரம் ஆகாத வீட்டுல உட்காந்துருக்க கடையை வச்சுட்டு இப்ப கூட வீட்டுல மனைவி வந்து திட்டு போறாங்க. இந்த மாதிரி நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கினாக்கா அப்ப நான் என்னய்யா பண்றது? நான் மட்டும் கிடையாது, என்ன மாதிரி எத்தனை பேர் முதலீடு போட்டு கடை வச்சு உட்காந்துருக்காங்க தெரியுமா? 10 லட்சம் இல்ல 5 லட்சம் 50 லட்சம் வரைக்கும் உட்காந்துருக்காங்க. கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி அந்த கடைக்கு தேவையான பொருளை வாங்கி போட்டு கடைக்கு வாடகை, கரண்ட் பில்லு, நீங்க வந்து பொருளை வாங்குன்னு சொல்லிட்டு நாங்க கடையில உட்காந்துருந்தா நீங்க இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்க. அப்புறம் எங்களுக்கு எப்படியா வருமானம் வரும்? உங்களே நம்பி நாங்க இருக்கிறோம் கடை வச்சுக்கின்னு.
சரி மாமா, ஏதோ மனசு கஷ்டப்படுற மாதிரி தப்பு நடந்து போச்சு. இனிமேல் உள்ளூர் கடைக்காரங்கிட்டே பொருள் வாங்குற மாதிரி பாத்துக்கிறோம். இனிமேல் உள்ளூருக்கே நாங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்றோம். என்னடா?
ஓகேடா.
சரி மாமா, அடுத்த முறை வந்து திருநாவுக்க வரி வாங்கிக்கிறோம்.
சரிங்க ஏம்பா, இல்லைங்கப்பா, இந்த அளவு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் எதுவும் கொடுக்காம வந்தா நல்லா இருக்காது இல்ல?
என்ன அம்மா?
வாங்க, இந்த உள்ளூர்காரன் சப்போர்ட்டா 1000 ரூபாய் என்னால முடிஞ்சது.
நல்லதுடா. நன்றி மாமா.
சரிங்கப்பா, வாங்க.
சரி ஓகேடா.
ஆ.
ஏய், நம்ம எந்த சப்போர்ட்டும் பண்ணாமையே நம்மளுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
ஆமாண்டா.
இனிமேல் இவர்கிட்டயே பொருள் வாங்கணும், உள்ளூருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும்டா.
சரிடா, கண்டிப்பா.